நடிகர் pradeep ranganathan நடித்த dragon திரைப்படம் வந்து தமிழ்நாட்டில் வந்து பயங்கரமான கலெக்ஷன் வந்து பண்ணிட்டு இருக்கு. இந்த படத்தோட ரிவ்யூஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாருமே வந்து பாசிட்டிவ் ரிவ்யூஸ் தான் கொடுத்தாங்க. அதே மாதிரி இந்த படத்தோட கலெக்ஷனும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து பண்ணிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் ஆந்திராவிலையும் இது வந்து பயங்கரமான கலெக்ஷன் பண்ணிட்டு இருக்கு. ப்ளஸ் வந்து ஓவர்சீஸ்லையும் வந்து நல்ல கலெக்ஷன் வந்து பண்ணிட்டு இருக்கு. ஸோ இந்த படம் இப்போ தமிழ்நாட்டில் மட்டும் 75 கோடி வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு 2 வீக்ஸில். பிரதீப் நடித்த ஃபர்ஸ்ட் படம் வந்து லவ் டுடே. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக வந்து 100 க்ரோஸ் வந்து கலெக்ட் பண்ணிச்சு. இந்த dragon திரைப்படம் வந்து 10 நாள்லேயே வந்து 100 க்ரோஸ் வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு. ஸோ ஏஜிஎஸ் ப்ரொடக்ஷன் வந்து அஃபிஷியலாகவே வந்து 10 டேஸ்ல வந்து 100 க்ரோஸ் வந்து கலெக்ட் பண்ணியிருந்தது சொல்லிட்டு அவங்களோட ட்விட்டர்ல வந்து அவங்க வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. இதேமாரி தான் வந்து லவ் டுடே படத்துக்கும் வந்து லைஃப் டைம் கலெக்ஷன் வந்து 100 க்ரோஸ் சொல்லிட்டு அவங்க அஃபிஷியலாக வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ பிரதீப்போட இந்த படமும் வந்து 10 டேஸ்ல வந்து 100 க்ரோஸ் வந்து கலெக்ஷன்ற மாரி அவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ 2 வீக்ஸ் கம்ப்ளீட் ஆயிருக்கு. இந்த 2 வீக்ஸ்ல இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா 132 க்ரோஸ் வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு. இது தமிழ்நாட்டில் மட்டும் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா 75 க்ரோஸ் வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு. ஆந்திராவில் வந்து பார்த்தீங்கன்னா 18 க்ரோஸ் வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு. கர்நாடகாவில் வந்து 9 க்ரோஸ் வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸ்ல பர்டிகுலராக வந்து யூஎஸ் அண்ட் கனடாவில் வந்து $1.1 மில்லியன் வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு. ஸோ இது வந்து இதோட கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 10 க்ரோஸ் வந்து யூஎஸ் அண்ட் கனடாவில் மட்டுமே இது வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு. ஓவராலாக வந்து ஓவர்சீஸ்ல மட்டும் இந்த படம் வந்து அப் டு now வந்து பார்த்தீங்கன்னா 32 க்ரோஸ் வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு. ஸோ ஓவராலாக இந்த படம் வந்து 132 க்ரோஸ் வந்து வேர்ல்டு வைடு வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு. இந்த படத்தோட கலெக்ஷன் வந்து இப்போ எந்த அளவுக்கு வந்து எல்லாருமே வந்து சர்ப்ரைஸ் பண்ணியிருக்குன்னு கேட்டிங்கன்னா, நடிகர் அஜித்தோட லாஸ்ட்டாக வந்த படம் vidaamuyarchi. இந்த படத்தோட கலெக்ஷன் வந்து ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா 140 க்ரோஸ். தமிழ்நாட்டில் மட்டும் அந்த படம் வந்து 82 க்ரோஸ் தான் வந்து கலெக்ட் பண்ணியிருந்தது. ஆந்திராவில் வந்து 3 க்ரோஸ் தான் கலெக்ட் பண்ணியிருந்தது. கர்நாடகாவில் வந்து 10 க்ரோஸ் வந்து கலெக்ட் பண்ணியிருந்தது. பட் dragon திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா 2 வீக்ஸ்லேயே வந்து தமிழ்நாட்டில் 75 க்ரோஸ் கலெக்ட் பண்ணியிருக்கு. ஆந்திராவில் வந்து 18 க்ரோஸ் கலெக்ட் பண்ணியிருக்கு. கர்நாடகாவில் வந்து 9 க்ரோஸ் கலெக்ட் பண்ணியிருக்கு. ஆல்ரெடி ஆந்திராவில் வந்து இந்த படம் வந்து ajith சாரோட vidaamuyarchi collection வந்து பீட் பண்ணிடுச்சு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆந்திராவில் வந்து rajini சார் லாஸ்ட்டாக நடித்த படம் vettaiyan படத்தோட கலெக்ஷனும் சரி, விஜய் சார் நடித்த கோட்டோட திரைப்படத்தோட கலெக்ஷனும் சரி, இந்த படம் வந்து பீட் பண்ணிடுச்சு. அந்த படம் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா 14 and 15 crores அந்த மாதிரி தான் வந்து கலெக்ட் பண்ணியிருந்தது ஃபைனலாக. இந்த படம் வந்து இப்போ வரையும் பார்த்தீங்கன்னா 18 க்ரோஸ் வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு. ஸோ ஆந்திராவில் வந்து லாஸ்ட்டாக வந்த பிக் ஆக்டர்ஸோட எல்லாரோட படத்தோட கலெக்ஷனையும் வந்து இந்த படம் வந்து பீட் பண்ணிருச்சு. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் வந்து ஆல்ரெடி இந்த படம் வந்து கமல் சார் நடித்த indian 2 படமும் சரி, சூர்யா சார் நடித்த kanguva படமும் சரி, தமிழ்நாட்டில் வந்து இந்த ரெண்டு படத்தோட கலெக்ஷனையும் இந்த படம் ஆல்ரெடி பீட் பண்ணிருச்சு. கங்குவாவோட ஃபைனல் கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 130 க்ரோஸ் தான். ஸோ அந்த படத்தோட கலெக்ஷனையும் வந்து இந்த படம் ஆல்ரெடி வந்து பீட் பண்ணிருச்சு. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து indian 2 படத்தோட கலெக்ஷனையும் சரி, விடாமுயற்சியோட கலெக்ஷனையும் வந்து இந்த படம் வந்து அடுத்த ஒரு 3-4 டேஸ்ல வந்து பீட் பண்ணிரும் அப்படின்ற மாதிரி வந்து ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து இந்த படம் வந்து பிக் ஆக்டர்ஸோட எல்லாரோட படத்தோடையும் நிறைய டெரிட்டரிஸ்ல வந்து இந்த படம் வந்து பீட் பண்ணியிருக்கு. இது உண்மையிலேயே வந்து பெரிய அச்சீவ்மெண்ட் தான். ஸோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, படத்தோட கண்டென்ட் தான் எப்பவுமே வந்து ரொம்ப முக்கியமா வந்து நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. ஸோ கண்டென்ட் நல்லா இருந்ததுன்னா யாரோட படமா இருந்தாலும் படத்தோட கலெக்ஷன் வந்து கண்டிப்பா வந்து பெரிய லெவல்ல இருக்கும். அதுக்கு வந்து இது ஒரு பெரிய வந்து எக்ஸாம்பிள் தான். ஸோ இந்த கலெக்ஷனை பொறுத்தவரையும் வந்து ஃபேக்காக வந்து நம்ம சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா பர்டிகுலராக வந்து ஏஜிஎஸ் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட கலெக்ஷன் எல்லாமே வந்து டே 1உம் சரி, 1 வீக் கலெக்ஷனும் சரி, 10 டேஸ் கலெக்ஷனும் சரி, இல்லை ஓவராலாக வந்து அந்த படத்தோட வந்து எண்டிங் அப்பவும் அவங்க வந்து கலெக்ஷன் வந்து கரெக்டாக வந்து அவங்க போட்டுருவாங்க. ஸோ லைக் இதேமாரி தான் ப்ரீவியஸாக வந்து கோட்டோட படம் வந்து அவங்க வந்து ஃபைனல் கலெக்ஷன் வந்து 455 க்ரோஸ் வந்து அவங்க வந்து அஃபிஷியலாகவே வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஃபைனல் கலெக்ஷன் வந்து 455 க்ரோஸ் வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணது வந்து எந்த அளவுக்கு நம்ம உண்மையை எடுத்துக்கணும்னா, ஸோ ஒன்ஸ் வந்து ப்ரொடியூசர் வந்து அவங்க படத்தோட ஃபைனல் கலெக்ஷன் ரிவீல் பண்ணிட்டாங்கன்னா ஸோ அதுக்கான டேக்ஸை வந்து அவங்க கண்டிப்பாக கட்டி தான் ஆகணும். ஸோ 455 க்ரோஸ் வந்து அவங்க வந்து அஃபிஷியலாக வந்து ஆன்லைனில் வந்து அவங்க வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்கன்னும் போது அதுக்கான டேக்ஸை வந்து அவங்க வந்து எப்படியும் வந்து கட்டி தான் ஆகணும். ஸோ எல்லாருமே பார்க்குறாங்க ஐடியிலேருந்து. ஸோ எல்லாமே வந்து அவங்க பே பண்ணி தான் ஆகணும். ஸோ இதில் வந்து அவங்க ஃபேக்காக போடுறதுக்கு வாய்ப்பே இல்லை. போட்டாங்கன்னா அது வந்து அவங்களுக்கு தான் பிரச்சனை. ஏன்னா யாராக இருந்தாலும் வந்து ஃபேக்காக வந்து போட்டுட்டு எக்ஸ்ட்ராவாக வந்து காசு கட்டி அவங்களே வந்து லாஸை வந்து ஜென்ரேட் பண்ணிக்க மாட்டாங்க இல்லையா? ஸோ அதனால் வந்து இதை வந்து நம்ம ஃபேக்குன்னு சொல்லவே முடியாது. ஸோ இதில் வந்து உன்னன் சைடு வந்து நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, இதே மாதிரி தான் வந்து kanguva படமும் வந்து பார்த்தீங்கன்னா 3 டேஸில் வந்து 127 க்ரோஸ் வந்து அவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. பட் ஆனால் வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ஃபைனல் கலெக்ஷன் எதுவுமே சொல்லவே இல்லை. அவங்க லாஸ்ட்டாக சொன்ன கலெக்ஷன் வந்து 3 டேஸில் வந்து 127 க்ரோஸ் சம்திங் வந்து அவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க அஃபிஷியலாக. அதுக்கப்புறம் வந்து அவங்க ஃபைனல் கலெக்ஷன் வந்து அவங்க சொல்லவே இல்லை. அதே மாதிரி வந்து vettaiyan படமும் வந்து பார்த்தீங்கன்னா 4 டேஸில் வந்து 240 க்ரோஸ் வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் ஃபைனல் கலெக்ஷன் வந்து அவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணல. ஸோ என்ன விஷயம் கேட்டிங்கன்னா, இப்போ 4 டேஸில் வந்து அவங்க 240 க்ரோஸ் வந்து அவங்க சொல்லிட்டாங்க. இதே வந்து அவங்க ஃபைனல் கலெக்ஷன் வந்து அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா அதுக்கான டேக்ஸை வந்து அவங்க கட்டி தான் ஆகணும். இப்போ 240 அவங்க சொல்லியிருந்தாங்க. பட் இதை தாண்டி வந்து அவங்க எதுவுமே வந்து சொல்லலை. அதே மாதிரி தான் kanguvaவும். ஸோ இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதுன்னா, ப்ரொடியூசர் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு சில படத்துக்கு வந்து கலெக்ஷன் வந்து அவங்க வந்து அதிகமாகவே சொல்கிறாங்க. எல்லா ப்ரொடியூசரும் அப்படி கிடையாது, ஒரு சில ப்ரொடியூசர் இந்த மாதிரி சொல்கிறாங்க. ரீசெண்டாக எக்ஸாம்பிளுக்கு தான் நான் வந்து kanguvaவும் vettaiyanும் சொன்னேன். இதுக்கு முன்னாடி வந்து rajini சாரோட ஜெயிலர் படம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக வந்து கரெக்டான கலெக்ஷன் தான் சொல்லியிருந்தாங்க சன் பிக்சர்ஸ். ஸோ அவங்க லாஸ்ட்டாக வந்து 1 வீக் கலெக்ஷனும் சரி, 2 வீக்ஸ் கலெக்ஷனும் சரி, ஸோ மொத்தமாக வந்து 543 க்ரோஸ் அந்த மாதிரிலாம் வந்து அவங்க அஃபிஷியலாகவே வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையான கலெக்ஷன் தான். ஏன்னா உண்மையான கலெக்ஷன் அவங்க சொன்னால் தான் வந்து அதுக்கான டேக்ஸை வந்து அவங்க கட்டுவாங்கன்னும் போது அது வந்து அஃபிஷியலாகவே வந்து உண்மையாக தான் இருக்கும். அது வந்து நம்ம கண்டிப்பாக வந்து நம்பலாம். பட் இந்த கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா kanguvaவும் vettaiyan படமும் பார்த்தீங்கன்னா உண்மையான கலெக்ஷன் வந்து நமக்கு வந்து கரெக்டாக தெரியாது. பட் என்னன்னா அந்த படத்தோட கலெக்ஷன் வந்து அஃபிஷியலாக வந்து அவங்க ஃபைனலாக என்ன அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்களோ அதாக தான் இருக்குன்றது வந்து எல்லாருக்குமே வந்து மறைமுகமாக வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். ஸோ இப்போ அஃபிஷியலாக வந்து dragon படமும் வந்து பார்த்தீங்கன்னா 10 டேஸில் வந்து 100 க்ரோஸ் வந்து அவங்க அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக ஏஜிஎஸ் வந்து எண்ட் ஆஃப் the பிஸ்னஸில் வந்து கண்டிப்பாக அவங்க வந்து ஃபைனல் கலெக்ஷனும் வந்து அஃபிஷியலாக வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அதுதான் உண்மையான கலெக்ஷனாக இருக்கும். ஸோ இப்போதைக்கு வந்து 2 வீக்ஸில் வந்து இந்த படம் வந்து 132 க்ரோஸ் வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு. ஆல்ரெடி தமிழ்நாட்டில் வந்து இந்த படம் வந்து kanguva, இந்தியன் எல்லா படத்தையும் பீட் பண்ணிருச்சு. நெக்ஸ்ட் வந்து vidaamuyarchi படத்தோட கலெக்ஷன் இந்த படம் பீட் பண்ணிரும். ஆந்திரால ஆல்ரெடி வந்து vettaiyan, goat படத்தோட கலெக்ஷனையும் இந்த படம் பீட் பண்ணிருச்சு. ஸோ இது உண்மையிலே வந்து பிரதீப்க்கு வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் தான். ஸோ ரெண்டாவது படத்துலேயே வந்து ஹீரோவா வந்து அவர் பெரிய ஹிட் கொடுத்துருக்காரு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம், அடுத்த படமும் அவருக்கு வந்து 100 க்ரோஸ் கலெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு மூவியாக அமையுதா இல்லையான்னு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.